முதல் முறையாக திரையரங்குகளில் வெளியான ஜனநாயகன் பட பாடல் ரசிகர்களின் உற்சாக கொண்டாட்டம், வைரலாகும் வீடியோ. தலைவர் விஜய் அவர்கள் தனது 69வது படமான ஜனநாயகன் படத்துடன் தனது திரை வாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். சினிமா துறையை போன்றே அரசியலிலும் இளைஞர்கள் அவருக்கு பேராதரவு கொடுத்து வருகின்றனர். தளபதியின் 69வது படமான ஜனநாயகன் திரைப்படமானது பொங்கல் அன்று வெளியாக உள்ளது. இது அவரது கடைசி படம் என்பதால் இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பும் உள்ளது. தொடர்ந்து இப்படத்தின் அப்டேட்டுகள் வெளியாகி மக்களை உற்சாகத்தில் ஆழ்த்தி வருகிறது. இந்நிலையில் தளபதியின் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஜனநாயகன் படத்திலிருந்து தளபதி கச்சேரி என்ற பாடல் இன்றைய தினம் வெளியாகி தளபதி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அனிருத் இசையில் தளபதியின் குரலில் வெளியாகியிருக்கும் இப்பாடலை திரையரங்குகளில் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ரசிகர்களின் கொண்டாட்ட காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.